நான் குறிப்பிட்ட இந்த மரங்க, இந்த தேக்கு மரத்தினுடைய பருமனை பாருங்க, இந்த மரத்தினுடைய பருமனை பாருங்க. நம்ம பகுதியில் வந்து பூவரச மரம் இருக்குது பாருங்க. இந்த பூவரச மரம் போல இதனுடைய மேல் தோல் அதெல்லாம் இருக்குது. இது ஏன் அது குறிப்பிடுறேன்னா, இதனுடைய வளர்ச்சி வந்து இதுங்கெல்லாம் ஒப்பிடும்போது கூடுதலாக இருக்குது. டிம்பர் வேல்யூ உள்ள மரங்கள் இருக்குது, பழ மரங்கள் இருக்குது. அதை மாதிரி எவ்வளோ எவ்வளோ முடியுமோ இந்த இடத்துல ஒரு 1.5 ஏக்கர் பகுதி. கேரளா போனீங்கன்னா எல்லா ஹோட்டல்லையும் இந்த மாதிரி தண்ணியை வந்து இந்த பட்டையை போட்ட தண்ணி தான் விற்பாங்க. அந்த மரம் தான் இது. இதுக்கு பேர் பதிமுகம்னு சொல்கிறாங்க. இங்கே சந்தன மரமும் இருக்குது. இது ஒரு சந்தன மரம் நிறைய நட்டு வச்சிருக்கேன். இது ஒரு வளர்ந்த சந்தன மரம். இந்த மரம் வந்து இந்த பப்ளி மாசுன்னு சொல்லுவாங்க. இந்த மரத்தை இப்போ பெங்களூர்ல ஆராய்ச்சி மூலியமா இனிப்பு சுவை உள்ளதா ஒட்டு போட்டு இப்போ வெளியிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து வெளியில வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரல. இந்த ஜீரோ கிளைமேட்டுன்னுவாங்களே, அது போல அந்த நிழல் தரத்துக்கும் இது இதுவும் ஒரு டிம்பர் வேல்யூ உள்ள மரமா இது வந்துகிட்டு இருக்குது. வணக்கங்க, நான் தனபால்னு, இந்த சாத்தஞ்சேரி கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம். இப்போ எனக்கு வந்து இப்போ இந்த இயற்கை மேலே ஒரு ஆர்வம். நான் ஒரு 16-18 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கரிம வேளாண் கட்டமைப்புன்னு ஒரு அமைப்பை டாக்டர் சோலையப்பன்றவங்க ஆரம்பித்தாங்க. அப்போ என்னுடைய ஆர்வத்தையும் என்னுடைய படிப்பு இதெல்லாம் தகுதியெல்லாம் வச்சு அவர் அந்த அந்த கரிம வேளாண் கட்டமைப்பில் என்னை செயலாளராக பதவி அமர்த்தினார். அதிலேருந்து எனக்கு வந்து ஒரு இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ஆர்வம் அதிகமாச்சு. அதுக்கு முன்னாடியே எனக்கு மரங்க வளர்க்குறதெல்லாம் ரொம்ப ஆர்வம். இப்போ நம்மாழ்வார் வந்து மரங்கள் நடாத காடுங்க வளருங்கன்னு சொல்லுவார் நம்மாழ்வார். அது மாதிரி நம்மாழ்வார் வந்து நடைப்பயணமாக பல கிராமங்களுக்கு, பக்கத்து கிராமங்களுக்கு கூட வந்திருக்காரு. அப்படி வரும்போது இந்த காடுங்க வளங்க சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ இயற்கையிலேயே ஆரம்பத்திலே இந்த மாதிரி மரங்கள்லாம் நட்டு அது ஒரு காடு மாதிரி வளர்க்கணும்னு ஒரு ஆர்வம். அது இல்லாமல் எனக்கு என்ன ஆர்வம்னா, இந்த இயற்கையை வந்து சுற்றுச்சூழலை பாதிக்காத இருக்கணுன்றது தான் முக்கியமான என்னுடைய குறிக்கோள். இந்த சங்கத்தில் சேர்ந்த பிறகு இந்த இயற்கை விவசாய கரிம வேளாண் கட்டமைப்பில் நான் என்னுடைய அது பங்கு அதில் ஏற்பட்ட உடனே நான் வந்து சுத்தமாக வந்து இயற்கை விவசாயன்றதை மாறக்கூடாது அப்படின்னு வந்து இங்கே வந்து பல மரங்களை நட்டு வச்சுருக்கேன். இப்போ இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பல டிம்பர் வேல்யூ உள்ள மரங்கள் இருக்குது, பழ மரங்கள் இருக்குது. அதை மாதிரி எவ்வளோ எவ்வளோ முடியுமோ இந்த இடத்துல ஒரு 1.5 ஏக்கர் பகுதி இதை நான் பராமரித்து வரேன். இது இல்லாமல் நான் இயற்கை விவசாயத்தில் இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள்லாம் பண்ணுறேன். அது இன்னொரு பகுதியை வந்து ஒரு இயற்கை விவசாயம் பண்ணக்கூடியதாக ஒரு 7.5 ஏக்கர் பகுதி இருக்குது. அந்த பகுதியில் அந்தந்த பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நான் பயிரை வந்து தேர்ந்தெடுத்து அங்கே சாகுபடி பண்ணுறேன். இப்போ இந்த பருவம் பார்த்திங்கன்னா இந்த புழுதிக்கால் பயிருன்னு சொல்லுவாங்க. எள், வேர்க்கடலை, உளுந்து, பச்சை பயிறு, இதை மாதிரி புழுதிக்கால் பயிரை அங்கே பண்ணி வச்சுருக்கேன். இதே சம்பா போகம்னா பாரம்பரிய ரகங்கள்லாம்னா சம்பா போகத்தை தான் விளையும். எல்லா பாரம்பரிய நெல் ரகங்கள்லாம் பேர் கேட்டாலே அதுலேயே சீரக சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இப்படி கிச்சிலி சம்பா, இப்படிலாம் சம்பா சம்பான்னு வரும். அதெல்லாம் சம்பா பட்டத்துக்கு உரியது. ஏன் சம்பா பட்டம் ஒரு சிறப்புன்னா, நம்ம வந்து குறுகிய கால பயிர் சாகுபடி பண்ணி அந்த நெல்லை சாப்பிட்டோமா அந்த நெல்லினுடைய அதனுடைய மதிப்பை விட, அதை சத்தை விட 5 மாதம் 6 மாதம் விளையக்கூடிய பாரம்பரிய நெல்லுகளில் கூடுதல் சத்து இருக்குதுன்னு ஆராய்ச்சி மூலியமாக தெரிய வருது. அதை தான் பழைய காலத்தில் பெரியவங்க வந்து அந்த பாரம்பரிய நெல்லெல்லாம் பயிரிட்டு இருந்தாங்க. நானும் அந்த பாரம்பரிய நெல் வகையில் ஒரு 4 ரகங்களை தொடர்ந்து நான் பயிரிட்டு வரேன். இப்போ இந்த இடத்த பற்றி நான் வந்து சில தகவல்லாம் குறிப்பிட்டாகணும். இந்த மரம்லாம் நான் ஏற்கனவே இந்த மரம் நடுறதுக்கு எனக்கு ஆர்வம்னா, இது எல்லா மரத்தையும் நட்டு பராமரிக்கிற நேரத்தில் எனக்கு வந்து நம்மாழ்வார் ஒரு கூட்டத்துக்கு போக வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. டாக்டர் சோலையப்பன் எங்கள் நிறுவன தலைவர் இருக்கார், அவர் அழிச்சமானார். அப்போ நம்மாழ்வார் வந்து அங்கே இயற்கை விவசாயத்தை பற்றி எல்லா விவசாயிகளுக்கும் சொல்லி அங்கே வந்து நிறைய விற்பனரெல்லாம் கூப்பிட்டு பேச வச்சு அவரே வந்து ஒரு குழி எடுத்து ஒரு மரக்கன்று எப்படி நடணும்னு சொல்லி அதை ஒரு டெமோன்னு சொல்லுவாங்களே, அவர் ஒரு பயிற்சியாக காமிச்சார். அதெல்லாம் நான் வந்து மனசில் வாங்கி அந்த நேரத்தில் அங்கே வந்து நர்சரியிலேருந்து வந்து மரக்கன்றுங்களாம் எடுத்தாந்து வச்சு விற்றுன்னு இருந்தாங்க. அப்போ ஒரு 2 மகோகனி கன்று அது வந்து நான் சொல்கிறது ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி, அந்த சரியாக வருடம் நினைவில்லை. அப்போ அந்த 2 கன்று வாங்கின்னு வந்து அந்த நம்மாழ்வார் கூட்டத்தின் நினைவாக நான் இந்த தோட்டத்தில் நட்டு வச்சுருக்கேன். இந்த கூட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த மகோகனி மரம் மட்டும் தனியாக தெரியும். இப்போ நம்ம நாட்டில் எவ்வளோ விஞ்ஞானிகள் இருந்தாலும் ஒரு இயற்கை விஞ்ஞானி எப்படி நம்ம நம்மாழ்வார் தனியாக எல்லாருக்கும் தெரிகிறாரோ அதே போல் இந்த மரங்கள் அடர்த்தியான மரங்கள் இருக்கிற கூட்டத்திலேயே இந்த நம்மாழ்வார் நினைவாக அவர் பேச்சை கேட்டு அங்கே நான் 2 மரம் வாங்கின்னு வந்து இந்த தேக்கு மரம் கூடயே நட்டேன். இந்த தேக்கு மரம்லாம் நட்ட பிறகு தான் இந்த மரம் நட்டது. நான் குறிப்பிட்ட இந்த மரங்க, இந்த தேக்கு மரத்தினுடைய பருமனை பாருங்க, இந்த மரத்தினுடைய பருமனை பாருங்க. இந்த தேக்கு மரம்லாம் நட்ட பிறகு சிலது பொய்க்காம இடமா பார்த்து நான் அந்த 2 கன்று வாங்கின்னு வந்தேன் பாருங்க. இதை ஒன்று அதை ஒன்று இருக்குதுங்க அங்கே நட்டது. இது எத்தனை பங்கு பருமனா இருக்குது பாருங்க. இது வந்து நம்ம பகுதியில் நல்லா மகோகனி வருது. இருந்தாலும் தேக்குக்கு ஒரு மதிப்பு, இந்த மகோகனிக்கு ஒரு மதிப்பு. இப்போ மகோகனி பற்றி பரவலாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இது அமெரிக்காவில் வந்து அந்த வெள்ளை மாளிகையிலே இதனால் செய்யப்பட்ட அந்த ஃபர்னிச்சர்ஸ் தான் அதிகமாக அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம பகுதிக்கு இந்த மகோகனி எப்படி இருக்குதுன்னா, நம்ம பகுதியில் வந்து பூவரச மரம் இருக்குது பாருங்க. இந்த பூவரச மரம் போல இதனுடைய மேல் தோல் அதெல்லாம் இருக்குது. இது ஏன் அது குறிப்பிடுறேன்னா, இதனுடைய வளர்ச்சி வந்து இதுங்கெல்லாம் ஒப்பிடும்போது கூடுதலாக இருக்குது. இப்போ பரவலாக எல்லாரும் வந்து இந்த மகோகனி மரத்தையே நடுறாங்க. இந்த தோப்புல தேக்கு இருக்குது, ஒரு நூக்க மரம் இருக்குது, அதே மாதிரி பாக்கு மரமும் நட்டு வச்சிருக்கேன். எனக்கு டிம்பர் வேல்யூவில் என்னென்ன மரம் இருக்கணும் அது பூரா இங்கே நட்டு வச்சிருக்கேன். ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். பழ மரங்களும் இது ஊடே இருக்குது. இப்படியே வாங்க.
இதோ ஒரு சப்போட்டா மரம் இருக்கும். இது ஒரு சப்போட்டா மரம். இது நிழல் இருக்கிறதுனால இது ஒரு காய்ப்பு கம்மியாக இருக்கும். நிழல் இருந்தால் நல்லது தான். ஏன்னா வந்து இந்த பல பல உயிரினங்களுக்கு, அதாவது பல்லுயிர் பெருக்கம்ன்றாங்களே, அதை போல இந்த பூமி வந்து நமக்கானது இல்லை, நம்ம போல பல ஜீவராசிகள் இதில் வாழுது. அந்த வகையில இந்த இடம் வந்து பல ஜீவராசிக்கு உதவியா இருக்கட்டும் தான் இந்த மாதிரி நிழலா இருந்தா கூட அது காய்க்கிற வரைக்கும் காய்க்கட்டும் என்ற வகத்துல இந்த சப்போட்டா மரத்தை இங்கே நட்டு வச்சிருக்கேன். நான் ஏற்கனவே குறிப்பிடும் போது ஒரு நூக்க மரம் சொன்ன பாருங்க. இதுல பெரிய மரம்லாம் வேற பகுதியில் இருக்குது. இது நூக்க மரத்தினுடைய கண்ணு இது. அதை போல வந்து இந்த பதிமுகன் ஒரு மரக்கண்ணை சொல்லுவாங்க. கேரளாலாம் போனீங்கன்னா அந்த அந்த தண்ணியில வந்து கிருமி நாசினியா அதை பயன்படுத்தி அது ஒரு பிங்க் கலர்ல வரும் தண்ணிலாம். கேரளா போனீங்கன்னா எல்லா ஹோட்டல்லையும் இந்த மாதிரி தண்ணியை வந்து இந்த பட்டையை போட்ட தண்ணி தான் விற்பாங்க. அந்த மரம் தான் இது. இதுக்கு பேர் பதிமுகன் சொல்றாங்க. நான் தான் அதை வளர்த்து வச்சிருக்கேன். அதே போல இது பக்கத்துல போனீங்கன்னா இங்க சந்தன மரமும் இருக்குது. இது ஒரு சந்தன மரம் நிறைய நட்டு வச்சிருக்கேன். இது ஒரு வளர்ந்த சந்தன மரம். இப்போ நான் குறிப்பிட்டது போல அந்த மகோகனி இருக்குது, தேக்கு இருக்குது, இந்த பதிமுகம் இருக்குது, அந்த நூக்கு இருக்குது. நான் கையை வச்சிருக்கிறது வந்து ஒரு சந்தன மரம். இது நட்டு ஒரு 5 வருடம் இருக்கும். இதே போல நிறைய நட்டு வச்சிருக்கேன். சின்னதும் பெருசுமா இருக்குது. அதே மாதிரி இங்க வந்து பழ மரங்கள்னு சொன்னா இதோ பாருங்க, பலா மரம் இருக்குது, இந்த பலா இருக்குது. அடுத்தது அந்த பப்ளி மாசுன்னு சொல்லுவாங்க, சிட்ரஸ் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து எலுமிச்சை, சாத்துக்குடி, கமலா, அதை போல அந்த அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பழ மரமும் இருக்குது. அது கிட்ட போகும்போது நான் சொல்றேன். இது இங்க பலா இருக்குது, இதோ பலா இருக்குது, இதோ இதோ இருக்குது இந்த மரம். இப்படி வாங்க தம்பி. இது இந்த மரம் வந்து இது பப்ளி மாசுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவையுடைய ஒரு மரம் இது. இது நிழலே நல்லா வரும். இந்த மரம் நிழலே நல்லா வரும். இதோ இதோ இருக்குது பாருங்க அந்த காய். இதுலயே வந்து பெருசும் சின்னதமா இருக்கும். இதுல ஒரு நடுத்தரமா இது பருமன் இருக்கும். இது உள்ள ஒரு மரம் இருக்குது, அது ரொம்ப பெருசா இருக்கும். சிலது வந்து புளிப்பு சுவை கூடுதலா இருக்கும், சிலது இனிப்பு சுவை கூடுதலா இருக்கும். இந்த மரத்தை இப்ப பெங்களூர்ல ஆராய்ச்சி மூலியமா இனிப்பு சுவை உள்ளதா அது அந்த மரக்கண்ணை ஒட்டு போட்டு இப்போ வெளியிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து வெளியில வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரல. அது ஆராய்ச்சியாளர்களும் இருக்குது. அப்படி வந்தோன்னா இது மக்கள் அதிகமாக சாப்பிடுவாங்க. இது சென்னையில முக்கியமான மார்க்கெட்லாம் இது கிடைக்குது. இது இது இந்த நிழல்ல நல்லா வருது. இது வந்து வேங்கை மரம்னு பேரு. இது பெரிய மரக்கண்ணும் பின்னாடி அங்க இருக்கு, உள்ள இருக்குது. இது பக்கத்துல இருக்குது, நான் காட்டுறேன். அதனுடைய கன்று இது. இது ஒரு 5-6 வருஷத்துல நல்ல மரம் ஆயிடும். இதெல்லாம் டிம்பர் வேல்யூ உள்ள மரம். இது வேங்கைன்னு பேரு. வாங்க, இது சந்தனத்திலேயே வந்து ஒரு நட்டு 2 வருஷம் அவரை மரக்கன்று. இது இந்த சூழ்நிலையும் நல்லா வளர்ந்துருது.
இது இடையே வந்து ஒரு நெல்லி நட்டு வச்சிருக்கேன். இந்த அங்க ஒரு நெல்லி இருக்குது. இந்த பழ வகையில நட்டிருக்கேன். இது வந்து சரியா களை வரலன்னு அந்த அந்த புருணின்னு சொல்லுவாங்க, அந்த கவாத்துன்னு சொல்லுவாங்க. அப்படி கவாத்து பண்ணி வச்சிருக்கேன். இது களைகளாக விரிஞ்ச பிறகு இது காய்க்க ஆரம்பிக்கும். இது அங்க ஒரு மரம் இருக்குது. அப்படி வாங்க. இது ஒரு பாதாம் மரம், நிறைய காய் காய்க்குது. பறவைகளுக்கெல்லாம் வந்து ஆகுது. இங்க இந்த மலையை வந்து வீட்டில் வந்து பொறுக்கின்னு போய் அந்த பருப்பு வந்து சாப்பிட்றாங்க. இது வந்து இந்த பகுதியில் வந்து அந்த பாதாம் பருப்பு வந்து ஒரு சிறிய சைஸில் தான் இருக்குது. மற்ற இடத்துல விளையிற மாதிரி இது பெருசா அந்த உள்ள இருக்கிற பருப்பு கூடுதலா இல்லை, இருந்தாலும் சுவையா இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து பெரிய நிழல் தெரியுது. பறவைகள்லாம் இது உணவா இருக்குது. இது அடிக்கடி இந்த பறவைகளை கொறிச்சு கொறிச்சு இங்க கீழே போட்டுரும். சாப்பிட்டுட்டு இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல எடுத்துமே போட்டுரும். இந்த தோப்புலயே பாத்தீங்கன்னா இந்த விதை போய் வந்து நல்லா முளைக்கும். அப்படி வந்து இது நமக்கு வந்து உதவுறது ஒரு பங்குன்னா இந்த மற்ற உயிரினங்களுக்கும் இது உதவுது. இந்த இடத்துக்கு வந்து இந்த ஜீரோ கிளைமேட்டுன்னு அது போல அந்த நிழல் தரத்துக்கும் அது உதவுது. இதுவும் ஒரு டிம்பர் வேல்யூ உள்ள மரமா இது வந்துகிட்டு இருக்குது. நம்ம பழம் பறிச்சு சாப்பிட்ற வரைக்கும் பழத்தை அந்த பாதாம் கொட்டையை சாப்பிடலாம். அதுக்கு பிறகு இது ஒரு காலத்துல டிம்பர் வேல்யூ போய் எவ்வளவு பருமை இருக்கு பாருங்க. டிம்பர் உள்ள மரமா இது மாறத்துக்கு மாறி வருது. நிறைய வருமானம் கொடுக்கக்கூடியதா மாறி வருது. அப்படியே வாங்க. இது சீத்தான்னு பாத்தீங்கன்னா சீத்தா மரம் வந்து இது வந்து பாரம்பரிய சீத்தா. இங்க வந்து ராம் சீத்தான்னு ஒரு இடத்துல இருக்குது. நான் அதை காமிக்கிறேன் அப்புறம். இந்த சீத்தா மரம் இருக்குது. இது வந்து இதுவும் வந்து காய்ப்பு வந்து நிழல்ல இருக்கிறதுனால பெரிய அளவுல மகசூல் கொடுக்காது. நான் இது என் மன திருப்திக்காக இந்த சீத்தா இருக்கணும், அது பழம் கொடுக்கணும்ன்ற எண்ணத்துல வச்சிருக்கிறேன். இந்த பறவைகளும் அப்பப்போ சாப்பிட்டும் இதை வந்து அது சாப்பிட்டு மிச்சத்தை நமக்கு கிடைக்கும். இந்த சீத்தா பழத்தை ருசிப்போம். இந்த மண்ணுக்கு ஏற்ற சுவை இதுக்கு இருக்குது. மற்ற இடத்துல வந்து ராம் சீத்தா, இன்னொன்று முள் சீத்தான்னு ஒன்று இருக்குது. அதையும் நான் காட்டுறேன். அதனுடைய மருத்துவ குணத்தையும் நான் சொல்றேன். இப்படியே வாங்க. நான் வேங்க மரம்னு ஒரு கண்ணு காட்டுச்சு இல்லைங்களா? அந்த வேங்க மரத்துள்ள இது வளர்ந்த மரம். இது ஒரு அஞ்சு வருஷம் ஆயிருக்கும் அந்த மரம். இது வந்து 15-20 வருஷத்துல இந்த தேக்குக்கு இணையா ஒரு டிம்பர் வேல்யூ உள்ள மரமா இது வளரக்கூடியது. இந்த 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 வேங்க மரமும் இங்க இருக்குது. இது பாருங்க. இந்த நம்ம என்னதான் தொழில்நுட்பம் வந்தா கூட இப்ப நான் பரவலா நிறைய தேக்கு நட்டு வச்சிருக்கேன். பரவலா நிறைய தேக்குக்கு பிறகுதான் இந்த மகோகனி நட்டுன்னு சொன்னேன். பொதுவா வந்து எந்த மரம் நட்டாலும் வேலியில நடுற மரம் நல்லா சீக்கிரமா வளருது. இப்ப நம்மாழ்வார் கூட சொல்லுவாரு, நீ மரம் நட்டா அங்க நட்டுற இடத்துல நடாத, நிறைய இடத்துல நடாதே, இல்ல நிறைய இடமா இருந்தா அங்க நடக்காதே அப்படி சொல்லுவார். யாருமே நடக்காத வேலியில பாத்தீங்கன்னா நல்ல அபரிதமான வளர்ச்சியா இருக்குது. இதே பாத்தீங்கன்னா என்ன விஞ்ஞான வளர்ச்சியா இருந்தாலும் இந்த மரம் மட்டும் ஏன் அதிகமா பருமன் வருது? ஒரே தேதியில் தான் நட்டேன், ஒரே நேரத்துல தான் கண்ணு வாயன் நட்டேன், இந்த மரம் மட்டும் ஏன் பருமனா இருக்குது? இதுக்கு வந்து இயற்கை, இதுதான் இயற்கை. எந்த விஞ்ஞானியாலையும் இதுக்கு காரணம் சொல்ல முடியாது. ஒரே மண்ணு, ஒரே கண்ணு, வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அபரிதமா இருக்குது. இதுதான் நம்ம இயற்கை நமக்கு தெரியாத விஷயம். அதனால இயற்கையை நம்ம சிதைக்காத இருந்தோமா பல அதிசயங்கள் நிகழுன்றதுக்காக இது குறிப்பிடுறேன் நான். ஏன்னா அந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சும்மாக்கிற சங்க ஊதிக்கத்த ஆண்டின்னு. நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு அந்த இயற்கை சார்ந்தே செஞ்சா எல்லாம் நல்லா வரும், இந்த மண்ணும் கெடாது, சுற்றுச்சூழலும் கெடாதுன்ற வகையில இது ஒரு உதாரணமா நான் சொல்றேன் நான். வாங்க, இது நம்ப மாட்டீங்க, இது நம்ப மாட்டீங்க. அது பாருங்க, அந்த மரமும் இந்த மரமும் ஒரே வயசு, அந்த மரமும் இந்த மரமும் ஒரே வயசு. இது நம்மாழ்வார் குறிப்பிடு போல நடப்பாத வழியில இருக்குது. இது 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 நடப்பாத வழியில தான் மிதிக்க மிதிக்க இதுக்கு பாதிப்பு ஏற்படுது. அதே போல இது ஒரு வேலியில் இருக்குது. வேலியில் இருக்கிற மரம் பாருங்க, நல்லா அற்புதமா வளருது. எல்லாத்துக்கும் ஒரே வயசு. இந்த பக்கத்துல இருக்கிறது ஒரே வயசு, வேலியில் இருக்கிறது ஒரே வயசு. நான் கை வச்சிருக்கேன் பாருங்க, இதுவும் ஒரே வயசு. இது எதுக்கு சொல்றேன்னா, மரம் நேரத்துல நம்ம மிதிப்படக்கூடாதுன்றதுக்காக சொல்றேன். வேலியில பாத்தீங்கன்னா நல்ல காற்றோட்டமும் நல்ல சூரிய ஒளியும் கிடைக்கிறதுனால யாரும் அங்க மிதிக்காது இருக்கிறதுனால அந்த ஏத்தாலையெல்லாம் கொட்டி அது மக்கி அதுவே உணவு தயார் பண்ணிக்குது. இப்ப பாத்தீங்கன்னா காட்டுல எப்படி யாருமே பராமரிக்காத அந்த மரங்கள்லாம் வளருதோ அதே மாதிரி இந்த நான் பராமரிக்கிற இந்த நிலத்துலயும் இப்போ ஒரு மனுஷன் வீட்டுல என்ன சொல்லுவாங்க, சோம்பேறியா உட்காந்துக்கிறாடா, எங்கன்னா போய் வேலை செய்யக்கூடாதான்னு அப்பா அம்மா சொல்லுவாங்க. அந்த மரங்கள்லாம் சோம்பேறியே இல்லை. அந்த இலைத்தழைகளை கொட்டி அந்த இலைத்தழைகளை மக்கின பிறகு அதுவே உணவா எடுத்துக்குது. இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, நான் ஒரு தகவல் சொல்ல விரும்புறேன். இந்த மரமே தான் உணவை தானே தயார் பண்ணிக்குது, மண்ணையும் வளப்படுத்துது, மண்ணை வளப்படுத்தி தனக்கு உணவாக்கிக்குது. அந்த மண்ணு அந்த மரமே வந்து ஒரு உழைப்பாளியா இருக்குது நம்ம அப்படின்ற ஒரு தகவலை இது மூலியமா நான் சொல்ல விரும்புறேன். வாங்க பார்க்கலாம். இந்த மரத்துல வந்து நிறைய இந்த காட்டுல வந்து நிறைய தென்னை மரமும் சால சாலியா இருக்கும். இந்த மகோகனி சொல்லும் போது நான் குறிப்பிட்டேன், இது ரெண்டு விதமான மகோகனி இருக்குது. ஒன்று வந்து இந்த அந்த ஆசிய நாட்டு ஆசிய பகுதி மகோகனின்றாங்க, இன்னொன்று வந்து ஆப்பிரிக்கன் மகோகனின்றாங்க. இது வந்து ஒரு ஆப்பிரிக்கன் மகோகனின்றாங்க. மரம் சார்ந்த வல்லுநர்கள் சொல்றது தான் இது. இது எப்படின்னா இந்த இந்த அந்த ஆசிய நாட்டு மகோகனி வந்து கொஞ்சம் மதிப்பு குறைவாகவும், இந்த ஆப்பிரிக்கன் நாட்டு மகோகனி வந்து மதிப்பு கூடுதலாகவும் சொல்றாங்க. இது நம்ம எப்படி வந்து இதை வேறுபடுத்தி தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம அந்த நம்ம ஆசிய நாட்டு மகோகனி பார்த்தீங்கன்னா மாதுளை மாதிரி பெருசு பெருசாக இருக்கும் இலை, இது சிறுசு சிறுசாக இருக்கும். அதுதான் வித்தியாசம். இப்போ இது நம்ம வந்து மரமாக வெட்டி நம்ம பயன்பாடு தான் இதனுடைய மதிப்பு நமக்கே தெரிய வரும். இப்போ எல்லாம் வந்து இந்த மரம் தயார் பண்ணுறவங்க, நர்சரி தயார் பண்ணி கொடுக்குறவங்க, விஞ்ஞானிங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ரெண்டுத்துக்கும் தரத்தில் என்ன வேறுபாடுன்னு ஒன்றும் தெரியல. ஆனால் இது தரமானதுன்னு சொல்கிறாங்க. இந்த கன்று வந்து வெளியே எல்லாரும் போய் கேட்கறதுனால இந்த கன்று இப்போ கிடைக்க மாட்டேங்குது. சாதா மகோகனி கிடைக்குது, இந்த ஆப்பிரிக்கன் மகோகனி கிடைக்கிறது இல்லாமல் இருக்குது. வாங்க, இந்த பலா மரங்கள் வந்து அங்கங்கே நான் நட்டு வச்சிருப்பேன். இந்த பலா வந்து நிழல்ல வருது. என்னென்ன ஒரே குறைபாடுன்னா இது நல்லா களை விரிச்சு நிறைய காய் காய்க்கிறது கம்மியா இருக்கும். இது பாருங்க எவ்வளோ நேரா போயிடுச்சு பாருங்க. இதுக்கு ஒரு பெரிய டிம்பர் வேல்யூ உள்ளது. இது வந்து கீழே காய்க்குது, இந்த பழம் கிடைச்சிரும். நம்ம ஒரு காலத்துல வந்து இது ஒரு இதுல வந்து பலா பலகை எடுத்துக்கலாம். இது ஒரு டிம்பர் வேல்யூ உள்ள மரம். அந்த வகையில இது வந்து நமக்கு எதிர்காலத்துல நல்ல பலன் கொடுக்கும். இந்த பழ வகையில இந்த பலா இது வந்து செம்மரம். இந்த இடத்துல எல்லா மரமும் நல்லா வருது இந்த மண்ணுல. இது வந்து செம்மரம் நட்டிருக்கேன். ஒரு செம்மரம் வந்து நல்லா வளர்ந்து அது பட்டு போச்சு. இன்னொரு செம்மரம் சின்னதாக ஒன்று இருக்குது. அதை காட்ட நான் மறந்துட்டேன். இந்த பழ வகையை சொல்லினே வந்தேன் இல்லைங்களா, இங்கே மாமரமும் இருக்கும். இந்த பழ வகையெல்லாம் இந்த இடத்துல 1.5 ஏக்கர் இடத்துல ஒரு பழ வகையெல்லாம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஏற்கனவே வந்து சப்போட்டா சொன்னேன், அந்த சீத்தா சொன்னேன், பலா சொன்னேன். அந்த வகையில் இந்த மரம் வந்து இந்த கேரளா மாநிலத்தில் அதிகமாக இருக்கும். இதை வந்து வாட்டர் ஆப்பிள்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த பழம் வந்து இருவித நிறத்தில் வந்து காய்க்குது. ஒன்று வெள்ளை நிறத்தில், இன்னொன்று வந்து அந்த பிங்க் கலரில் வருது. இது வந்து வெள்ளை நிறத்தில் உள்ள பழம். இது வந்து நல்ல நிறைய சாறு உள்ள நம்ம நீர் உள்ள ஒரு பழம். இது உடம்புக்கு நல்லது. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் ஏற்கனவே குறிப்பிட்ட போல வாட்டர் ஆப்பிள்னு சொல்கிறாங்க. வேற பேர் எனக்கு நினைவுக்கு வரல. அது கேரளாவில் இது ரொம்ப பிரபலமானது. அந்த அந்த பழ மரம் வைக்கிற இங்கே காய்க்குது. அந்த நமக்கு மட்டும் இல்லாமல் எல்லா பறவைகளும் இது உணவாகுது. அந்த அணில்லாம் சாப்பிடுது, பறவைலாம் சாப்பிடுது. இது வந்து இந்த பழம் பழுத்த பிறகு நம்ம அந்த முந்திரி பழம் இருக்கு பாருங்க, முந்திரி பழம் மாதிரி இருக்கும். அந்த பார்க்கறதுக்கு சைஸ் அப்படி இருக்கும். ஆனால் சுவை வந்து வேற மாதிரி இருக்கும். நல்ல நீர் நிறைந்த ஒரு பழம் இது. நமக்கு வந்து இந்த வெய்ய காலத்துக்குலாம் இது வந்து ஒரு நீர் சத்து கொடுக்கக்கூடிய பழமா இருக்குது. இது பேர் நான் குறிப்பிட்டது போல வாட்டர் ஆப்பிள்ன்றாங்க. அந்த பேர் எனக்கு தமிழ் பேரோ அந்த மலையாள பேரோ ஞாபகத்துக்கு வரல. அப்படி வாங்க.
இது ஒரு நாவல் மரம். இந்த இடத்துல 2 நாவல் மரம் இருக்குது. இந்த கடந்த 3-4 வருஷத்துக்கு முன்னாடி வரதா புயல் வரும்போது ஒரு பெரிய நாவல் மரம் வந்து கீழே ஊந்துடுச்சு. அதை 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 வெட்டி விட்டுருக்கேன். அதுலேருந்து துளுத்து வருது. அநேகமாக வர ஆண்டு வந்து அந்த நாவல் பழம் பழுக்குன்ற நம்புறேன். இது ஒரு நான் ஆந்திரா நர்சரியிலேருந்து வர வச்சு இங்கே நட்ட ஒரு இது நாவல். இது வந்து இன்னும் 4-5 வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நாவல் மரமும் இங்கே இருக்குது. அடுத்தது நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன் பாருங்க, அந்த சிட்ரஸ் ஃப்ரூட்டுன்னு அங்கே ஏற்கனவே காமிச்சாங்க ஒரு சின்ன சைஸு. அதே மாதிரி இது வந்து பப்ளி மாசுன்ற மரம். இது வந்து நம்ம இந்த மற்ற வேலையால சரியா பராமரிக்காத இந்த பழங்கள்லாம் மேலே இருக்கும் பாரு தம்பி. இது ஒரு பப்ளி மாசுன்னு ஒரு மரம். இது நல்லா நான் சொன்னேனே, இனிப்பு சுவையும் புளிப்பு சுவையும் உள்ள மரம். இதுங்களே வந்து நல்ல இன்னும் 2-3 மரம் இருக்குது. இது நமக்கு வந்து உடம்புக்கு எதிர்ப்பு சக்தி முக்கியமாக என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ கொரோனா வர காலத்தெல்லாம் இந்த வைட்டமின் சி எடுத்துக்கன்னாங்க. இந்த சிட்ரஸ் ஃப்ரூட் பூரா வைட்டமின் சி உள்ள பழ வகைகள். இதை நம்ம சாப்பிட்டோமா நமக்கு உடம்புக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி வரும். அந்த வகையில் இது ஒரு ரொம்ப பயனுள்ள பழம், நல்ல சத்துள்ள பழம். இது இயற்கையாக விளையக்கூடிய பகுதியில் இருக்கிறதுனால இன்னும் சத்து கூடுதலாக இருக்கும். இது நமக்கு எதிர்ப்பு சக்தி வேணும்னா விட்டமின் சி வேணும். அந்த வகையில் இது விட்டமின் சி கொடுக்கக்கூடிய பப்ளி மாசு. அதே போல் இங்கே வந்து ஒரு ஆரஞ்சு மரத்தை நட்டு வச்சிருக்கேன். எல்லாம் பரிச்சாத்த முறையில் நட்டு வச்சிருக்கேன் நான். இது பலன் கொடுக்கும், பலன் கொடுக்குன்றது அப்புறம் தான். இது ஒரு ஆரஞ்சு மரத்தை நட்டு வச்சிருக்கேன் நான்.